கொட்டு கொட்டென்று கொட்டி தீர்த்த இசை, கொட்டு கொட்டென்று கொட்டி தீர்த்த இசை சட்டென நின்றுவிட்டது. நிசப்தமும் முழக்கத்திற்கு பிறகான நிசப்தமும் ஒன்றல்ல. நிசப்தமும் முழக்கத்திற்கு பிறகான நிசப்தமும் ஒன்றல்ல. வாத்தியக்காரன் வாத்தியத்திலிருந்து கையை தூக்கிவிட்ட பிறகு உருவாகும் தாளமே, வாத்தியக்காரன் வாத்தியத்திலிருந்து கையை தூக்கிவிட்ட பிறகு உருவாகும் தாளமே நீ அங்கென்னை கூட்டிச் செல். சக்தி வடிவேலோடும் தத்துமையில் ஏறிடும் சண்முகா அப்படிங்கிறத கேபிஎஸ் பாடும்போது நின்று கேட்டிருந்தா அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு வரி வரி. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டு அப்படின்னு இந்த ஹை பிச்சு போகிறத அப்படி நின்று கேட்டிருந்தோம்னா அது என்ன அந்த அந்த நாளை விட மகத்தான நாள் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது இருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு முறை தோணுச்சு. அது வந்து அது அது மாதிரியான ம மனக்குறைகளெல்லாம் இந்த மாதிரி பாடல்கள் உருவாகிற விதத்தை பார்க்கறது அப்படிங்கிறது, இசையை பார்க்கறது அப்படிங்க, இசையை கேட்கறது ஒரு அனுபவம்னா கேட்பதோடு இல்லாமல் இசையை பார்க்கறது அப்படிங்கிறது அது இன்னும் கொஞ்சம் மேலான அனுபவம்னு நினைக்கிறேன். இதை ஒரு தகவலாக சொல்லாமல் கொஞ்சம் அழுத்தி ஒரு சிறப்பு நிலையில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் இந்த இந்த காலகட்டம் இருக்கிறது. ரஃபீக் இஸ்மாயில் என்கிற பெயருக்குள்ளிருந்து வள்ளலார் நம்மை நோக்கி புன்னகைப்பதாகவே நான் நம்புகிறேன்.
இசையை அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை தான், ஆனாலும் கூட அறிமுகப்படுத்த தான் செய்ய வேண்டும். சமகால tamil நவீன tamil கவிஞர்களில் மிக முதன்மையானவர்களில் ஒருவர். அழுமூஞ்சியாகவும் ஆத்ம விசாரணைகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்த tamil கவிதையை சிரிக்க வைத்தவர், புன்னகைக்க வைத்தவர் என்று சொல்லலாம். மோனலிசா புன்னகை போல tamil கவிதை சிரிக்கிறதா இல்லையா என்ற தொடர்ந்த சந்தேகம் இருக்க காலத்தில் சற்று உறக்கவே tamil கவிதை வாசகர்களை சிரிக்க வைத்தவர். இசையின் மீது பெரும் மோகம் கொண்டு தன் பெயருக்கேற்றாற்போல் வாழ முடியாது என்ற உறுதியான இருமாப்பின் அடிப்படையிலும் சத்தியமூர்த்தி என்ற பெயரை இசையென்றே மாற்றிக்கொண்டார். இசையாகவே வாழ்கிறார். அவர் எழுதிய ஒரு க கவிதையை, குறிப்பாக அவர் எழுதிய அந்த கவிதையினுடைய நாயகன் இந்த மேடையில் இருக்கும் தருணத்தில் அந்த கவிதையை வாசித்து அவரை பேச அழைப்பது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சஞ்சய் குறித்தான அவருடைய கவிதை தான். நீல் விசும்பில் நீல் விசும்பினில் உயர பறந்தும் மா நிலத்தடை நிலத்தடை ஆழ உளுந்தும் சஞ்சய் பாடுகிறார். சஞ்சய் பாடுகையில் மைக்கும் ஒரு இனிப்பு பண்டம்தான். அந்த வடவட அதன் வடவடப்பில் மொய்த்து கொண்டிருக்கிறது ஒரு ஈ. அது அவர் அவ்வளவு நெருங்கி வருகையிலும் அது ஆடாது அசையாது அமர்ந்திருக்கிறது. மத்தளங்களில் கொட்டும் நரம்புகளின் நாதமும் விரட்டுவதற்கு பதிலே அதை மேலும் மேலும் இருக்கச் செய்கிறது. அதிகாலை இளங்காற்றின் ஏகாந்தி என மின்சார ஒயர்களின் மேல் ஊர்ந்து கொண்டிருக்கிறது. மகத்தான விஷயங்களில் மகத்தான விஷயங்களின் மீது ஈயாயிரு மடநெஞ்சை. கவிஞர் இசையை பேச அழைக்கிறேன்.
வணக்கம். ஒரு சின்ன உரை தான், காலம் குறைவாக இருக்குது.
இந்த படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக தமிழில் நிறைய பாடல்கள் இங்கே கொட்டி கொட்டி கிடக்குது. பாடல் குறித்த பேச்சும் அதிகமாக, பாடல் உருவான விதமாக உருவான விதத்து குறித்த பேச்சுகளும் வந்து இங்கே ரொம்ப அதிகம். ஆனால் வந்து அந்த அந்த பாட்டு உருவானதை உருவானதை நேரடியாக நமக்கு காமிக்கிற வீடியோக்கள் கொஞ்சம் ரொம்ப குறைவுன்னு தான் நினைக்கிறேன். அந்த பாட்டு நிகழ நிகழ அதை நேரடியாக ஷூட் பண்ணி நமக்கு காமிக்கிற வீடியோக்கள் ரொம்ப குறைவு. அந்த விதத்தில் இந்த ஆல்பம் ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் திடீர் திடீர்னு இப்படி ஒரு வினோதமான நிறைவேறவே முடியாத ஆசை அப்பப்போ தோணும். எனக்கு ஒரு நாள் தோணுச்சு, இந்த திருவிளையாடல் கந்தன் கருணை கம்போசிங்கெல்லாம் நம்ம இந்த டீ கொடுக்குற பையனாக உள்ளே போய் உட்காந்து கேட்டிருந்தோம்னா எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு யோசனை வந்தது. சக்தி வடிவேலோடும் தத்துமையில் ஏறிடும் சண்முகா அப்படிங்கிறத கேபிஎஸ் பாடும்போது நின்று கேட்டிருந்தா அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு வரி வரும். உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டு அப்படின்னு இந்த ஹை பிச்சு போகிறத அப்படி நின்று கேட்டிருந்தோம்னா அது என்ன அந்த அந்த நாளை விட மகத்தான நாள் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது இருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு முறை தோணுச்சு. அது வந்து அது அது மாதிரியான ம மனக்குறைகளெல்லாம் இந்த மாதிரி பாடல்கள் உருவாகிற விதத்தை பார்க்கறது அப்படிங்கிறது, இசையை பார்க்கறது அப்படிங்க, இசையை கேட்கறது ஒரு அனுபவம்னா கேட்பதோடு இல்லாமல் இசையை பார்க்கறது அப்படிங்கிறது அது இன்னும் கொஞ்சம் மேலான அனுபவம்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் என் எனக்கு இந்த ஆல்பம் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் பொதுவாக பாடல்களில் கவிதை பெருசாக பொருட்படுத்தப்படுதா, வரிகள் பெருசாக பொருட்படுத்தப்படுதானா அது ஒரு ரெண்டாம் தரமாக தான். வாய்ச்சா நல்லா நல்ல வரி கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மா அப்படிங்கிறதான் யதார்த்தமாக இருக்குது. அப்புறம் இசையுமே கூட ரொம்ப ஒரு சாதாரண வரியை கூட ரொம்ப பிரமாதமான வரியாக அந்த மேஜிக்கெல்லாம் பண்ணிடுறதா, அதனால் வந்து இசையமைப்பாளர்களுக்கு வரி மேலே அவ்வளோ பெருசாக ஒரு ஈடுபாடு இருக்குது இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இதுலேயே வந்து தர்மமிகு சென்னையில் அந்த அந்த வரி இருக்குல்ல, அது அது என்ன என்ன அளவில் சில பேர் அந்த தர்மமிகு சென்னைங்கிற வரியை கொஞ்சம் அழுத்துவாங்க. ஆனால் அது ஒரு விழிப்பு தான் அப்படின்னு எனக்கு தோணும், சாதாரண வரி தான் அப்படின்னு எனக்கு தோணும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் வளர் கந்த வேலை, அந்த அந்த வரி அந்த வரி இந்த ஆல்பத்துலேயும் கூட சஞ்சய் ஒரு மாதிரி சாஃப்டாக தான் பாடியிருக்காரு. சபாலெல்லாம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பாடுவார். அந்த வரி கேட்கும்போது இந்த சென்னை, இந்த ஆழ்வார்பேட்டை தேனாம்பேட்டையில் இருக்கிற அந்த சென்னை தான் இது, அந்த சென்னை தான் இது அப்படின்னு கேட்கலாங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஆக்ரோஷமாக பாடுவார். ஸோ மியூசிக் வந்து அந்த வரிகளுக்கான முக்கியத்துவத்தை அது திட்டமிட்டு செய்கிறதுல ஏதோ ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் குறைச்சிருது. பாரதி வள்ளலார் மாதிரியான ஒரு மேஜர் பொயிட் மியூசிக்கோட சேரும்போது நமக்கு ஒரு களியை அனுபவிக்கிற ஒரு ஒரு திளைப்பு நமக்கு கிடைக்குது. இந்த ஆல்பத்துலேயும் அது அது நிகழ்ந்திருக்கு. வெறுமனே ஒரு ஒரு டியூனை வந்து இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புங்கிற மாதிரி சொல்லி இல்லாமல் தமிழோட மகத்தான கவிஞர்கள் அந்த மியூசிக்கோட சேரும்போது அது அந்த இசை வந்து இன்னொரு இடத்துக்கு.
இந்த படத்தில் இந்த படத்தை ஆவணத்தை ரெண்டாக பிரிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அந்த இசை சம்மந்தமான ஒரு போர்ஷன், இன்னொரு வந்து அவங்க வள்ளலாரை குறித்து பேசிகிட்டு இருக்கிற பேசியிருக்கிற ஒரு ஒரு கவிதை. வள்ளலார் குறித்து இங்கே நிறையா பேச போகிறாங்க. நானும் வள்ளலார் குறித்து ஒரு இந்த இந்த ஆவணப்படம் குறித்தும் வள்ளலாருடைய கவிதை குறித்தும் கொஞ்சம் ஒரு எழுதுகிற முயற்சியில் இருக்க, எழுதி முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன் சீக்கிரம். வள்ளலாரை பற்றி இங்கே அவர் கவிஞராக இப்போ எடுத்து வள்ள வள்ளலார்னு சொன்னோன்னே நம்ம ஒரு ஒரு துறவி, அருட்பெருஞ்சோதி, கருப்பெரும் அந்த தனிப்பெரும் கருணை, அந்த மாதிரியான விஷயங்கள், அவர் பக்தி மரபில் சீர்திருத்தம் செய்தவர் அப்படிங்கிறத இதுதான் இருக்குது. அவர் ஒரு கவிஞராக இங்கே அதிகமாக நிலைநிறுத்தப்படலை. ஆனால் அவர் ஒரு நல்ல கவிஞரும் கூட தான். அதனால் அவர் அவரோட கவிதைகளை ஒரு ஒரு அறிமுகப்படுத்தி ஒரு கட்டுரை வர்றது முக்கியம் அப்படின்னு நினச்சேன். அந்த வேலையும் செஞ்சுட்டு இருக்கு. சீக்கிரம் ஒரு பத்து நாள்லேயே அந்த கட்டுரையும் வந்து, ஏன்னா அவர் இப்போது பாரதி இந்த சலபதி இந்த இதில் சொல்லுவார்னு நினைக்கிறேன், பாரதிக்கு முன்னால் பொது நீரோட்டத்தில் இருக்கிற ஒரு பொயிட்டாக அவர் இருந்தார். நீங்கள் கொலகாரனுக்கும் கூட வந்து இந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிற வரி மனப்பாடமாக தெரியும். அது அப்போ அப்படி அவ்வளவு வந்து பொது நீரோட்டத்தில் கலந்துட்ட ஒரு போயிட்டு அவர். ஆனால் அவர் ஏன்னா போயிட்டா அங்கீகரிக்கப்படுறது பொதுவாக பக்தி மரபில் செய்த சீர்திருத்தம் அது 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 ரொம்ப முக்கியம். ஆனால் அவர் போயிட்டா அவர் போயிட்டாங்க இருக்கும்போது அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு இதுக்கு இதான் இந்த நேரம் அதுக்கு ஒத்தர. அதனால் தனியாக அந்த என்னோடய பிளாக்ல அந்த கட்டுரை வரும், அதை மட்டும் இங்கே சொல்லிக்கிறேன். அப்புறம் இங்கே மியூசிக் பற்றி பேசணும். சஞ்சய் இருக்கிற அவையில் இசை அறிஞர்கள், இசை அறிந்தவர்கள் எல்லாம் இருக்கிற அவையில் பேசுகிறது கொஞ்சம் கூச்சமான அனுபவம் தான். அதுக்குமே கூட வந்து வள்ளலாரே சொல்லிட்டார், வள்ளலார் ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு, கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பொருளும் களிப்பேன்னு. ஸோ கல்லாருக்கு எங்களுக்கு தான் முதல் உரிமை. அந்த வ வள்ளலார் கொடுத்த அந்த அந்த அவர் அவர் ஏற்படுத்தி கொடுத்த வழியோட வந்து நான் கொஞ்சம் பேச முயற்சி பண்ணுறேன். சாம் சொன்ன மாதிரி எனக்கு சஞ்சய் ரொம்ப சஞ்சயோ சஞ்சயோட தீவிர ரசிகர் நான். என்னோடய கவிதைக்குள்ளே அவர் ரெண்டு கவிதைக்குள்ளே சஞ்சய் சஞ்சய் முகமாக வருகிறார். அப்புறம் அவர் கொடுத்த கவிதைகள்னு என்னை அறியாமல் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு கவிதைக்குள்ளே சஞ்சய் இருக்கார். சாம் வந்து எனக்கு செல்லம்மா என் செல்லம்மா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த நான் அவரை ரொம்ப ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இப்படி ஒரு பாண்டிங் இருக்குது. ரெண்டு பேர்த்தையும் நான் தனித்தனியாக தான் வந்து அடையாளம் கண்டேன். ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இப்படி ஒரு பாண்டிங் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அது முதல் முதலாக நிகழ்ந்த போது எனக்கு ரொம்ப இனிய ஆச்சரியமாக தான் இருந்தது. சான் வந்து அடிக்கிறதுக்கு நான் பைத்தியம் பிடிச்சி சான் என்னோடய வாட்ஸ்அப் டிபிஐ, ஃபேஸ்புக் டிபி எல்லாம் அலங்கரிப்பார் அடிக்க அடிக்கிறக்கா. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு நான் இயல்பு நான் நிஜமாவே நல்லா ரசிகர் தான். இந்த நிகழ்ச்சிக்காக திடீர்னு எழுந்தருளி இல்லை ஒரு ஒரு ரசிகர் இல்லை. எங்கிட்ட கிணறு வெட்டின ரசீது இருக்குது, டிபி எல்லாமே இருக்குது. அதனால் நான் இந்த நிகழ்ச்சிக்காக திடீரென்று எழுந்தருளிய ரசிகர் இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த காதலர் இருவர் கருத்தொருமித்து அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த காதலர் இருவர் கருத்தொருமித்து செய்த அது எனக்கு.
இப்போ இந்த இசை க இதில் இருக்கிற இசை கலைஞர்களை குறித்து கொஞ்சம் சொல்லணும். சான் ஒரு இந்த கிட்டார் பீஸ் வரும்போது ஒரு இடத்துல சொல்லுவார், பூனை வலிக்கு எழுந்த மாதிரி இருந்தது அப்படின்னு இடத்துல சொல்லுவார். அது ரொம்ப பிரமாதமாக நான் நான் அது இந்த இது இசையை கேட்கணும்னு பார்க்கணும்னு சொல்கிறேங்களா, அது இதுக்காக தான். அது பூனை வலிக்கு விழுந்த மாதிரி இருந்தது. நம்ம இதை எங்கே கேட்டிருப்போம் நமக்கு தெரியாது. நமக்கு அந்த கம்போசிங் இருந்தால் தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி விஷயமெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. பூனை வலிக்கு விழுந்த மாதிரி இருந்ததுன்னு எனக்கு அதை கேட்கும்போது இன்னொன்று, அந்த அருட்பெரும் ஜோதி படத்தில் பாட்டில் ஒரு ஒரு கிட்டார் பெரிய பீஸ் ஒன்று வரும். அது எனக்கு கேட்கும்போது எனக்கு இந்த அரவை மிஷினுக்குள்ளே ஒரு நாலஞ்சு கிட்டாரை தூக்கி போட்ட மாதிரி, அரவை மிஷின்னா கரும்பு மாவெல்லாம் இருக்கிற அரவை மிஷின் இல்லை, ரொம்ப வித்து வித்தில் தேர்ந்த ஒரு அரவை மிஷினுக்குள்ளே ஒரு நாலஞ்சு கிட்டாரை தூக்கி போட்ட மாதிரியான ஒரு ஊமை எனக்கு வந்தது. அவ்வளவு அற்புதமான அந்த கிட்டார் போர்ஷன் அருட்பெருஞ்சோதி பாட்டில் நீங்கள் திரும்ப ஒருக்கா கேட்டு பாருங்கள். அப்புறம் இந்த ட்ரம் வாசிக்கிற அவர் பொதுவாக அந்த ட்ரம்மர்ஸ் வந்து ரொம்ப ஆவேசம் வந்துச்சுன்னா குச்சியை அந்த இடத்துல தூக்கி போட்டு இப்படி பிடிப்பாங்க. நான் இப்போ சமீபத்தில் எனக்கும் கொஞ்சம் பைத்தியமெல்லாம் பிடிச்சிருந்து நான் அந்த ஜூம்பே கிளாப் பாக்ஸ் எல்லாம் வாங்கி அடித்து பக்கத்து வீட்டுக்காரனை ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எனக்கு இந்த ரிதம் மேலே ரிதம் மேலே ரிதமுக்கு நடுவில் வர்ற மியூசிக் மே ரிதம்க்கு நடுவில் வர்ற சைலன்ஸ் மேலே ஒரு பெரிய ரிதம் இருக்கிற மாதிரியே ரிதம்க்கு நடுவில் வர்ற சைலன்ஸ் மேலே பயங்கர ஈர்ப்பாக இருக்குது எனக்கு. அது வெறும் சைலன்ஸ் இல்லை, அது அதுக்குள்ளே அதுக்குள்ளே ரொம்ப பிரமாதமான தாளம் உருவாகுது. நம்ம கேட்கறது இல்லை, நம்ம நம்ம காதுக்குள்ள காதில் விழுகிறது இல்லை, ஆனால் ரொம்ப அந்த சைலன்ஸில் பிரமாதமான தாளம் ஒன்று உருவாகுது. இதில் இந்த இது நல்ல தருணம்னு ஒரு பா ஒரு இருக்கும். அந்த இது நல்ல தருணம் அந்த பாட்டு முடியும் போது பயங்கரமாக மிஸ் ரொம்ப பீக்கில் போய் கொட்டு கொட்டுன்னு கொட்டி முடிச்சுட்டு நிறுத்தும் போது வந்து அந்த ட்ரம்மர் இப்படி ரெண்டு கையும் மேலே தூக்கிட்டு ஒரு ஷாட் இருக்குது, அப்படியே ரெண்டு கை அப்படி அந்த இடத்துல நிற்கும். லவ் you Rafiq, அப்படியே அந்த இடத்துல நிற்கும். அந்த அந்த எனக்கு அதில் பயங்கர மியூசிக், அது அது நிசப்தம் இல்லை. அதை வச்சு நான் ஒரு பொயிட்ரி எழுதியிருந்தேன். அந்த அந்த பொயிட்ரியை வாசிக்கிறதுக்கு இதுதான் வந்து சரியான அவை. அதனால் அந்த பொயிட்ரியை நான் வாசிச்சிட்றேன். கொஞ்சம் நேரம் ஆகுது சாம், கொஞ்சம் பொறுத்துக்குங்க. தலைப்பு அங்கு. கொட்டு கொட்டென்று கொட்டி தீர்த்த இசை, கொட்டு கொட்டென்று கொட்டி தீர்த்த இசை சட்டென நின்று விட்டது. நிசப்தமும் முழக்கத்திற்கு பிறகான நிசப்தமும் ஒன்றல்ல. நிசப்தமும் முழக்கத்திற்கு பிறகான நிசப்தமும் ஒன்றல்ல. வாத்தியக்காரன் வாத்தியத்திலிருந்து கையை தூக்கிவிட்ட பிறகு உருவாகும் தாளமே, வாத்தியக்காரன் வாத்தியத்திலிருந்து கையை தூக்கிவிட்ட பிறகு உருவாகும் தாளமே நீ அங்கென்னை கூட்டிச் செல். இதுதான் அந்த கவிதை. சஞ்சய் இந்த இந்த ஆல்பத்தில் கடைசியில் வந்து என்னோட லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு.
கர்நாடக சங்கீத மரபில் இந்த சங்கீத கலாநிதி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பட்டம். எழுந்து நின்னா வந்து உத்தரம் உத்தரத்தில் உரசிக்கிற அளவுக்கு பெரிய கிரீடம் அது. அந்த கிரீடத்தை அவ்வளோ சீக்கிரமாக வந்து கலட்டி வைக்க கலட்டி வைக்கிறது ரொம்ப சிரமம். அதான் சஞ்சய் அதை கலற்றி வைத்துவதன் மூலம் உருவான காற்றோட்டம் அவர் நெஞ்சை நிரப்பியிருப்பதை இந்த ஆல்பத்தில் வந்து நமக்கு தெளிவாகவே வந்து பார்க்க முடியுது. அப்புறம் இந்த இதில் இந்த ததும்பி இந்த பாட்டு ஒரு எண்ணியல் உடம்பிலே என்பிலே அன்பிலே தித்தித்தி மேன்மேல் ததும்பி நிறைகின்ற அமுதே அப்படின்னு ஒரு ஒரு வரி வருது. எண்ணியல் உடம்பிலே என்பிலே அன்பிலே தித்தித்து மேன்மேல் ததும்பி நிறைகின்ற அமுதே அப்படின்னு ஒரு வரி. எனக்கு திடீர்னு அந்த வரியை வந்து இந்த அவையில் பாடணும் அப்படின்னு தோணிருச்சு. பயப்படாதீங்க, பாட பாடிட மாட்டேன். ஒரு ஒரு வாரமாக வந்து அது மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அதில் அதில் வரியும் வந்து இதுக்கு முன்னால் அந்த சித்தத்தில் தித்திக்கும் தேன்னு பழைய வரி ஒன்று இருக்கும். அது ஏதோ பக்தி இலக்கியத்தில் சைவத்தில் தான். அந்த அந்த வரி கேட்டோன்னே வந்து ரொம்ப நாளாக அந்த நான் அந்த வரியை வச்சு ஒரு கட்டுரையை எழுதியிருக்கேன். இந்த ததும்பி நிறைகின்ற அமுதே அப்படிங்கிற வரி வந்து மண்டக்குள்ளே ஓடிட்டே இருந்து நான் ஆஃபீஸ்க்கு போகும்போது வரும்போது ஹெல்மெட்டு நானும் தானே, யார் எந்த எந்த நாயும் என்னை கேட்க முடியாது. அதனால் ஹெல்மெட்டுக்குள்ளே பாடி பாடி கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பாடலாமான்னு ஒரு ஆசை வந்தது. அப்புறம் வேண்டாம் அப்படி கொஞ்ச நாள் மாறி மாறி வந்துட்டு இருந்தது அந்த ஆசை. நிஜமாகவே அந்த வரியை சஞ்சய் பாடும்போது வந்து ததும்பி வழிஞ்சிருது ஒன்று. நான் பாடும்போது பாடும்போது அப்படி ததும்பி வழியில, சரி ததும்பி வழியாத ஒன்றை பிடிச்சி நம்மளே வலுக்கட்டாயமாக ததும்பி வைக்கணும்னு சொல்லி நான் அதை அந்த முயற்சியை பண்ணலை. இந்த படத்தை இயக்குன நண்பர் ரஃபீக் இஸ்மாயில் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். இதை ஒரு தகவலாக சொல்லாமல் கொஞ்சம் அழுத்தி ஒரு சிறப்பு நிலையில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் இந்த இந்த காலகட்டம் இருக்கிறது. ரஃபீக் இஸ்மாயில் என்கிற பெயருக்குள்ளிருந்து வள்ளலார் நம்மை நோக்கி புன்னகைப்பதாகவே நான் நம்புகிறேன். நன்றி.